செங்கோட்டையன் இவ்வளவு மோசமானவரா? விஜய்க்கு இதெல்லாம் தெரியுமா? மூத்த பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் அவருடைய அறம் இணைய இதழில் செங்கோட்டையன் குறித்து விரிவாக எழுதியுள்ளார். செங்கோட்டையனின் ஐம்பது ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையில் ஒன்பது முறை எம்எல்ஏ, நான்கு முறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையனின் மறுமுகம்தான் இது என அவருடைய பொது வாழ்க்கையில் ஊழல்கள், பாலியல் சர்ச்சைகள், துரோகங்கள் என தலை கிறுகிறுக்க வைக்கிறது. இன்றைய தலைமுறையினர் இதை கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பத்திரிகையாளர் சாவித்ரி கண்ணன் எழுதியதை அவருடைய அனுமதியோடு வெளியிடுகிறோம். செங்கோட்டையனின் அதிர வைக்கும் மற்றொரு முகம். செங்கோட்டையனின் அகராதியில் புனிதம் என்பதற்கான பொருளே வேறதான். நீண்ட நெடிய அரசியல் அனுபவஸ்தர், சாதுவானவர் என தோற்றம் காட்டும் செங்கோட்டையனின் இன்னொரு முகம் அம்மாடியோ இவ்வளவு மோசமான தீய சக்தியா இவர் என மிரளக்கூடியதாகும். அதிர்ச்சி தரும் உண்மைகள் சிலவற்றை பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு வரை செங்கோட்டையன் முதன் முதலாக போக்குவரத்து துறைக்கும் வனத்துறைக்கும் அமைச்சரானார். ஜெயலலிதாவின் முதல் அமைச்சரவை பதவி ஏற்பில் யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஜெயலலிதா காலில் தடாரென விழுந்து காலில் விழும் கலாச்சாரத்தை அதிமுகவில் ஆரம்பித்து வைத்தவரே செங்கோட்டையன் தான். அந்த அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து கழகத்துக்கு உதிரி பாகங்கள் வாங்கியது, சொகுசு பஸ் வாங்கியது, போலி பஸ் டிக்கெட் அச்சடித்து விநியோகித்து மோசடி செய்தது ஆகியவற்றில் ஒரு கோடியே ஐம்பத்தி ஏழு லட்சத்தி தொண்ணூத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழு ரூபாய் இழப்பு ஏற்பட்டதாக கூறி தனி நீதிமன்றத்தில் சிபிசிஐடி போலீசார் வழக்கு தொடர்ந்தனர். இது மட்டுமின்றி இந்த ஐந்தாண்டு காலத்தில் அரசு போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் பணிகளுக்கு விண்ணப்பித்த சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களிடம் லஞ்சம் வாங்கி பணி நியமனம் செய்த வகையில் இவர் செந்தில் பாலாஜியின் வழிகாட்டி எனலாம். அதிலும் பத்து ஆண்டுகளுக்கும் மேலாக அரசு போக்குவரத்து கழகங்களில் தினக்கூலிகளாக வேலை தொழிலாளர்களான நடத்துனர்கள், ஓட்டுநர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய வேலையை மடைமாற்றி அந்த பணியை விற்பனை பொருளாக்கி வசூல் வேட்டை நடத்தினார். இந்த வகையில் முப்பது ஆண்டுகளுக்கு முன்பே அரசு போக்குவரத்து கழக பணிகளுக்கு ரூபாய் முப்பதாயிரம் முதல் ரூபாய் நாற்பதாயிரம் வரை அபகரித்து கல்லா கட்டினார். ஐந்து ஆண்டுகளில் இவ்வாறு செய்த முறைகேடுகளால் பல வழக்குகளை எதிர்கொண்டார். இதே போல வனத்துறைக்கும் செங்கோட்டையன் தான் அமைச்சர். அந்த காலகட்டத்தில் வனத்துறையில் சந்தன மரங்களை வெட்டி கடத்தும் கூட்டத்திற்கு உறுதுணையாக இருந்த செங்கோட்டையன் கடத்தப்பட்ட சந்தன மரங்களுக்கான பழியை அன்றைக்கு பிரபலமாக இருந்த சந்தன கடத்தல் வீரப்பன் மீது போட்டுவிட்டார். இது தொடர்பாக அப்போது பேட்டியளித்த வீரப்பன் தான் சந்தன மரங்களை கடத்தியது உண்மைதான் என்றும், ஆனால் அதை ஒரே ஒரு முறை மட்டுமே தான் செய்ததாகவும், மற்ற நேரங்களில் கடத்தப்பட்ட சந்தன மர கடத்தலை என் மீது சுமத்தி அதிகாரத்தில் இருப்பவர்கள் தப்பித்துக் கொள்கிறார்கள் என்றார்.
தொண்ணூத்தி ஒன்று தொண்ணூத்தி ஆறு காலகட்டங்களில் தான் செய்த ஊழல் முறைகேடுகளாக வழக்குகளை எதிர்கொண்டார் செங்கோட்டையன். இவர் மீது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் தொண்ணூத்தி ஏழு காலகட்டத்தில் ஏழு வழக்குகள் போடப்பட்டது. இவற்றில் ஒரு வழக்கில் நான்கு வருடங்கள், அடுத்ததில் மூன்று வருடங்கள், இன்னொன்றில் இரண்டு வருடங்கள் என மொத்தம் இருபத்தி ஓரு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வந்தது. இந்த ஏழு வழக்குகளையும் ஒருங்கிணைத்து சிறப்பு தனி நீதிமன்றம் விசாரித்த வகையில் செங்கோட்டையனுக்கு நான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியது. ரெண்டாயிரத்தில் சிறை சென்றவர்தான் செங்கோட்டையன். இதனால் அவர் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லாமல் போய் விடுகிறது. இப்படி ஊழலில் வரலாறு படைத்தவர்தான் செங்கோட்டையன். பொது பணத்தை சூறையாடியவர் என்று மட்டும் கடந்து போக முடியாதவர் செங்கோட்டையன். தனி மனித ஒழுக்கம் சிறிதும் இல்லாதவர். செங்கோட்டையன் வனத்துறை அமைச்சராக இருந்தபோது அதிகாரிகளே சந்தனக்கட்டைகளை கடத்திவிட்டு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள ஏழைகளான கிராம மக்கள் மீது பழியை போட்டனர். அத்துடன் பதினெட்டு பெண்களை பொதுவெளியில் நிர்வாணப்படுத்தி மிக கொடூரமாக பாலியல் பலாத்காரமும் செய்தனர். இந்த பிரச்சனையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராடியதின் விளைவாக சிபிஐ விசாரணைக்கு பின் குற்றம் உறுதி செய்யப்பட்டு குற்றவாளிகள் வனத்துறையினர், காவலர்கள் உள்ளிட்ட இருநூத்தி பதினைந்து பேருக்கு தண்டனையும் வழங்கப்பட்டது. ஆனால் அப்போது வனத்துறை அமைச்சராக இருந்த செங்கோட்டையன் குற்றம் இழைத்த அதிகாரிகளுக்கு ஆதரவாகவும் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிராகவும் பேசியது சட்டசபை குறிப்புகளில் பதிவாகி உள்ளதை இன்றும் பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தமிழ் திரையுலகில் பிரபலமாக இருந்த இரண்டு நடிகைகளோடு மிக நெருக்கமான உறவு கொண்டு அவர்களுக்கு அவர் நகை, பணம், சொத்துக்களை வாங்கி கொடுத்து வாழ்ந்த செய்திகள் அன்றைய புலனாய்வு பத்திரிகைகளில் பெரும் பரபரப்பாக எழுதப்பட்டன. இந்த காரணங்களால் தான் தன் சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் செங்கோட்டையன் தோல்வியடைந்தார். இத்தனைக்கும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் சாதாரண பெட்டிக்கடை நடத்தி வந்த வெங்கிடு என்ற ஏழை மனிதர். இந்த தேர்தலில் செங்கோட்டையன் பணத்தை வாரி இறைத்ததும் வெற்றி பெற முடியவில்லை. ஜெயலலிதா மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டத்தில் பதவிக்கு வந்தபோது கடைசி வரை தன் அமைச்சரவையில் செங்கோட்டையனுக்கு அமைச்சர் பதவி தரவில்லை. இதன் பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்த ஜெயலலிதா செங்கோட்டையனை ஓராண்டுகள் மட்டுமே அமைச்சராக செயல்பட அனுமதித்தார். இந்த ஓராண்டு காலத்தில் விவசாயத்துறை, தகவல் தொழில்நுட்பத்துறை, வருவாய்த்துறை என அடுத்தடுத்து பொறுப்புகளை கொடுத்த பிறகு திருப்தியின்றி பறித்தும் மாற்றினார். மீண்டும் அமைச்சரான நிலையில் பழையபடி பொம்பளை ஷோக்கில் தன் உதவியாளர் குடும்பத்தை ஆட்டி படைத்தார் செங்கோட்டையன். இவரது காம திருவிளையாடல்களால் அதிர்ந்து போன செங்கோட்டையன் மனைவி ஈஸ்வரி அம்மையாரும் அவரது மகன் கதீஸ்வரனும் ஜெயலலிதாவையே நேரடியாக சந்தித்து உதவியாளர் வீடே கதியாய் கிடக்கும் செங்கோட்டையனை பற்றி சொல்லியதும் செங்கோட்டையனை அழைத்து கடுமையான எச்சரிக்கை தந்து அமைச்சர் பதவியை பறித்ததோடு கட்சி பொறுப்புகளையும் பறித்து தனிமைப்படுத்தினார். அத்துடன் செங்கோட்டையனின் உதவியாளரான ஆறுமுகத்தை கைது செய்து சிறையில் அடைத்தார். இத்துடன் ஜெயலலிதா மறையும் வரை செங்கோட்டையனால் அதிமுகவில் தலை எடுக்கவே முடியவில்லை.
கொங்கு மண்ணில் சாதி அரசியலுக்கும் ரவுடிச அரசியலுக்கும் பிள்ளையார் சுழி போட்டதில் பிரதானமானவர் செங்கோட்டையன். இவர் தன்னுடைய சீனியர்களான ராமசாமி, முத்துசாமி, செல்வ கணபதி போன்றோர் அதிமுகவில் இருந்து வெளியேற காரணமாக இருந்தவர். தனக்கு போட்டியாளராக கருதுபவர்களை பற்றி தலைமைக்கு தவறான தகவல்கள் தந்து கோல் மூட்டி அரசியல் செய்வதில் கை தேர்ந்தவர் செங்கோட்டையன். இது மட்டுமின்றி தன்னையே நம்பி வந்த அதிமுக தொண்டர்களான தமிழ்மணி ராமசாமி, வி எம் பழனிசாமி, தௌசியப்பன், பூக்கடை ஜான், திருநாவுக்கரசு போன்ற எண்ணற்றோரை கருவேப்பிலை போல் பயன்படுத்தி கொண்டு பிறகு தூக்கி எறிந்தவர்தான் செங்கோட்டையன். அவ்வளவு ஏன், அரசியலில் தொடக்க காலத்திலேயே குளம்பாளையத்தில் ஊராட்சி மன்ற தலைவராக காங்கிரஸ் கட்சியில் செல்வாக்குடன் விளங்கிய சொந்த சித்தப்பா கே எம் சுப்பிரமணியத்தை வீழ்த்தி பதவியை பிடித்தவர்தான் செங்கோட்டையன். அன்று செங்கோட்டையன் திமுகவில் இருந்தார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு சீனியர் என்றாலும் செங்கோட்டையன் நம்பகத்தன்மை அற்றவர் என்பதை நன்கு உணர்ந்தே சசிகலாவும் அவரை முதல்வராக்க முயற்சிக்கவில்லை. மிக சமீபத்தில் தன்னை உருவாக்கிய கட்சியை அழிப்பதற்காக டெல்லி சென்று அதிமுகவை சிறுக சிறுக சிறைப்பிடித்துக் கொண்டிருக்கும் பாஜக தலைவர்கள் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து துரோக அரசியலை கையில் எடுத்து தோற்றுப்போனார். ஆக இத்தகைய படுமோசமான கிரிமினல் பின்னணியை கொண்ட செங்கோட்டையனின் அகராதியில் புனிதம் என்பதன் அர்த்தமே வேறு. இவரை பக்கபலமாக வைத்துக்கொண்டு தவெக தலைவர் விஜய் எப்படி புனித ஆட்சியை தர முடியும்? புதிதாக அரசியலுக்கு வந்துள்ள விஜய் மீதான கிளீன் இமேஜை தகர்த்து தரைமட்டமாக்கத்தான் செங்கோட்டையன் போதாதா என்று முடிக்கிறார். ஊழலுக்கு எதிராக கொந்தளிக்கும் விஜய் அண்ணா, ஊழல் செய்து சிறைக்கு போன ஒருவருக்கு உங்கள் கட்சியில் இவ்வளவு பெரிய வரவேற்பும் அங்கீகாரமும் கொடுக்குறீங்கன்னா அப்படின்னா நீங்களும் ஊழலை ஆதரிக்கிறீங்களா?